வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு உணவு வகை காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருவம் நட்பு சந்தர்ப்பம் பழக்கம் வழக்கம் ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு வழங்க அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் நமஸ்வாய் மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தால் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் ஒற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிபம் பணி தொண்டு ஆகியவற்று தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் அணியாளர்கள் வாடிக்கையார் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம் நமசிவாய் இன்று பிறந்த நாள் காணும் பக்தர் பேரவையின் தலைவர் குளியம்பாளையம் கந்தசாமி கொண்ட இலக்கியவியல் ஜெனிபரின் தோழி மரியா வணிகவியல் ராஜாவின் தோழன் மணி பிகாம் சிஏ ஸ்ருதிகா லட்சணா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போச்சியோம் நம சிவாய் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றி ஹோம் நம சிவாய் பகையுணருடையோரும் இந்த நலங்களைப் பெற்று நட்புடன் துழை இறையருளை வேண்டுவோம் போற்றியோம் நமசிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெமான் வாழி அன்னவன் தாழ்நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்றினற்றொண்டடீரணம் வாழி சீரோர் கைலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏறூர் பொருள்கள் என்றும் வழிய வாழிய வேம் திருச்சிற்றம்பலம்